வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூரில் பிஜேபி கட்சியின் சார்பில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் தேர்தல் நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா தஞ்சை பயணியர் மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நல்ல மழை பெய்து வருகிறது. மேட்டூர் அணை அதனுடைய கொள்ளளவு உயரம் நூற்றி இருபது அடியை எட்டி இரண்டு நாட்களுக்கு மேலாகும். ஆகவே இப்போ மேட்டூர் டேமுக்கு வர்ற தண்ணி ஒரு சொட்டு விடாமல் வெளியேற்றப்பட வேண்டும். அந்த மாதிரி சூழ்நிலை. காவிரி நாற்பதாயிரம் கன அடிக்கு மேல், கொள்ளிடத்தில் ஒன்னேகால் லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறந்து விடப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது வருகின்ற நாட்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. காரணம், கனமழை காவிரி படுகையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ கொள்ளிடத்தில் திறந்து விட்டிருக்கிற தண்ணி இன்னும் பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு இந்த மழை நின்ன பிறகு விவசாயத்துக்கு பயன்படுமா? திராவிடியன் மாடல் அரசாங்கம் மிகப்பெரிய தடுப்பணை கட்டி வச்சிருக்கு தமிழ்நாட்டில். வங்காள விரிகுடா கடல் நேர கொள்ளிடத்தில் போகிற தண்ணி திறந்து விட்டு வீணா போகும். நாம் நூற்றி எழுபது டிஎம்சிக்கு சண்டை போடுறோம். ஆனால் தமிழ்நாட்டில் நைன் ஹண்ட்ரட் டிஎம்சி ரெயின்ஃபால் இருக்குது மொத்தமாக தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு. இதை தேக்கி வைக்கிறதுக்காக இந்த திராவிடியன் மாடல் இன்னி வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்தில் சிஎம்மாக வர்றதுக்கு முன்னாடி நான் தொண்ணூற்றி ஆறு தேசிய செயற்குழுவை அகமதாபாத்தில் போயிருக்கேன். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாதிரியாக கருவக்காடாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி மாநிலம் முழுவதும் பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு தரம் டாக்டர் கலாம் அவர்களே சொன்னார், இன்னும் பத்தாண்டுகளில் உணவு தேவை ரெட்டிப்பாகும், அதனால் குஜராத்தை பின்பற்றி அனைவரும் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு. நர்மதையை சபர்மதியோடு இணைத்து சபர்மதியை குஜராத்தில் இருக்கின்ற பதினேழு நதிகளுக்கும் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட தடுப்பணை கட்டியதால் குஜராத்தில், இல்லைன்னா குஜராத் சௌராஷ்டிரா பகுதிகளெல்லாம் மிகவும் வறண்ட பகுதிகள். தமிழ்நாடு இன்னைக்கு எப்படி இருக்கு? அந்த மாதிரி மாறிக்கொண்டு மழை பெஞ்சாலும் தண்ணி வந்தாலும் பத்து பதினஞ்சு நாளில் அது விவசாயத்துக்கு பயன்படாது. கொள்ளிடத்தில் திறந்தது பூரா கடலுக்கு தானே நேர. ஆக தமிழகத்தில் ஒரு பொறுப்பற்ற பொய்களை புனைச்சுருட்டுக்களை மக்களிடையே பரப்புகின்ற தீய எண்ணம் கொண்ட ஒரு அரசாங்கம் இருப்பது பத்து வருஷத்தில் தமிழ்நாடு மிக மோசமான நிலைக்கு போகும்.
தமிழ்நாடை காப்பாற்றணும்னா இந்த சோகால்டு திராவிடியன் ஸ்டாக் வேரோடும் வேரடி மண்ணோடும் அரசியல் களத்திலிருந்து களைந்தெறியப்பட்டாக வேண்டும். வேற வழி இல்லை. காரணம், இவர்களால் பெஞ்சிருக்கிற மழையை தேக்கிறதுக்கு வக்கு இல்லாத ஒரு அரசாங்கம். பாராளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னணி தலைவர்களின் பேச்சு ரொம்ப கேவலமாக இருக்கு. நான் கேட்கிறேன், தயாநிதி மாறன் மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அவா இவான்னு பேசுறதா பார்லிமெண்ட்ல? வெக்கமா இல்லை? என்ன ஜென்மம் இது அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கா இல்லையா? சப்ஜெக்டை பேசணும். மாண்புமிகு நிதியமைச்சரை ஜாதிய ரீதியாக நக்கல் பண்ண பேசுவீங்களா? வெக்கம் இல்லை உங்களுக்கெல்லாம்? சபையில் போய் பேசுகிறமேன்னு தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்ட மாதிரியா பேசுகிற ஒரு நபர் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கார். அதே மாதிரி பொய் நான் கேட்குறேன், ரெண்டு பேருமே தயாநிதி மாறன், கவிஞர் கனிமொழி, ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்கீங்க? தமிழ்நாடு மக்கள் வரி செலுத்த வேண்டாம்னு சொன்னா என்ன ஆகும்னு சொல்லுங்க. You implement your த்ரெட்டுங்கிறேனா நாளைக்கு திமுக இருக்காது, தமிழக அரசு இருக்காது. It is unconstitutional. நீங்க அது மட்டும் இல்லை, மக்கள்கிட்ட என்ன செய்து கொண்டு போக நினைக்கிறீங்க? ஜிஎஸ்டி ரெண்டு பிரிவு, டிஎன்ஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டி. டிஎன்ஜிஎஸ்டியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் முள்ளு முனை முறிவில்லாமல் தமிழ்நாட்டுக்கு தானே வருது. கான்ஸ்டியூஷனில் ஃபினான்ஸ் கமிஷனில் எது எது எந்தெந்த மாதிரிங்கிறதுக்கு நியதி இருக்குது. ஒரு பைசா கூட தமிழகத்திற்கோ எந்த for that matter any state அதுக்கு அலாட்டார நிதியை ஒரு பைசா கூட மாண்புமிகு பிரதமரும் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. அதே மாதிரி ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் சரி, இன்னும் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கணும், ஒரு பைசா இல்லா முறிவில்லாமல் T N G S T totally it is coming to state. சரி, அதுக்கப்புறம் சென்டருக்கு அதனுடைய கலெக்ஷன் மீதி அந்த பணத்தில் நாற்ப ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரை பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. நான் வெறும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்னா அது யார் திமுக இல்லைங்கிற மாதிரியா நீங்கள் சொல்லிவிடுவீங்களோன்னு ஒரு பயம் எனக்கு. அதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு இருந்தப்ப சென்டருக்கு வர்ற ரெவன்யூவில் டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ எவ்வளவு இருந்தது? முப்பத்தி ரெண்டு சதவீதம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து அது நாற்பத்தி இரண்டு சதவீதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. சரி, இங்கே தமிழ்நாட்டில் போடப்படுகின்ற நேஷ்னல் ஹைவேஸ் எல்லாம் தயாநிதி மாறன் பேசுகிற மாதிரி கேட்கணும்னா யார் தோப்பனார் பணம், யார் அப்பம்புட்டு பணம்னு கேட்காதீங்கன்னு எங்கள் மாண்புமிகு நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் கேட்க மாட்டோம். ஆனால் அவர் பார்லிமெண்ட்டில் கேட்குறாரே தயாநிதி மாறன், எவ்வளோ ஒரு இழிந்த எண்ணம் கொண்ட மோசமான நபர். தயாநிதி மாறன் மாதிரியா பொறுப்பற்றவர்கள், அதே மாதிரி கவிஞர் கனிமொழி மாதிரியா பொய் பேசுகிறவங்க, மக்களை திசை திருப்புகின்ற அருவருக்கத்தக்க பேச்சுக்களை உள்ளவர்கள் பார்லிமெண்ட்டில் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை. ஆக சென்ட்ரல் ப்ராஜெக்ட் அத்தனைக்கும் அது ரயில்வேஸ், ரோடுவேஸ், போர்ட்டு கனெக்டிவிட்டி, தகவல் தொடர்பு கனெக்டிவிட்டி, இதுக்காக செலவு பண்ணுற பணம்லாம் யார் பண்ணுறாங்க, எதுலேருந்து பண்ணுறாங்க? இராணுவத்துக்கு செலவு எதுலேருந்து பண்ணுறாங்க? இந்த நாட்டுக்கு பார்டரை காப்பாற்றணுமா வேண்டாமா? அதெல்லாம் எதுலேருந்து வருது? சென்ட்ரல் பூலில் நாற்பத்தி எட்டு சதவீதம் டெவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ போக மீதி இருக்கிறது தான். அப்போ யார் பணத்தை யார் எடுக்கிறாங்க? இவங்க சொல்கிறாங்க உடனே எங்கள் தமிழ்நாட்டில் வரி வசூல் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் வரி வசூல் பண்ணுற ஜிஎஸ்டியில் டிஎன்ஜிஎஸ்டி யாருமே தொடலையே, தொட முடியாதே. சரி, சிஎஸ்டியில் வர்றதும் தமிழ்நாட்டிலேருந்தா கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் ஹுண்டாய் இருக்குது, ஹுண்டாய் கார் பஞ்சாபில் இருக்கிற சர்தார் வாங்குறார், அவர் வரி கட்டலையா? ஏன்னா ஜிஎஸ்டியில் உங்களுக்கு என்ன தி அல்டிமேட்டாக யார் கன்சியூமரோ அவர் தான் பே பண்ணுறார். இன்டர்மீடியரி கம்பெனி கூட பே பண்ணலை, அவருக்கு வந்து அது திருப்பி வந்துடும். அதனால் அது க அல்டிமேட்டாக பே பண்ணுறது பாரத நாடு முழுவதும் இருப்பவர்கள் வரி கட்டுறாங்க. அந்த கம்பெனி ரிஜிஸ்டர்டு வந்து தமிழ்நாடாக இருக்கிறதுனால அந்த கம்பெனி மூலமாக வியாபாரம் ஆகிறதுக்கு பணம் கட்டுறது. கட்டுறவர் யார் கட்டுறார்? மத்திய பிரதேசக்காரர் கட்டுறார். யார் அல்டிமேட் கன்சியூமரோ? பார்லிமெண்ட்டில் என்ன பேசுவீங்க? இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் வரி கட்டாதேன்னு சொல்லுவோன்னு. It is unconstitutional. ஏதோ பார்லிமெண்ட்டில் பேசுறதுக்கு நீங்கள் பேசிட்டு போயிடலாம். சொல்லுங்க பார்ப்போம், திராவிட முன்னேற்ற கழகம் செயற்குழுவை கூட்டி தமிழக மக்கள் வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு அப்பீல் பண்ணுறோம்னு தீர்மானம் போடுங்க. If you have got backbone, spine, guts, do it. பண்ண முடியுமா? அப்போ டிஎன்ஜிஎஸ்டி வருமா? நீங்கள் வரியே கட்டாதேன்னு சொல்லிட்டா அந்த ஜிஎஸ்டியில் டிஎன்ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுக்குன்னு உள்ளது, அப்போ உங்கள் வருமானம் வராதுல்ல, வெறும் டாஸ்மாக் பணம் தான் வரும். ஓ, அதான் நாற்பத்தெட்டாயிரம் கோடி இருக்கோ.
ஆகவே பொறுப்பற்ற பேச்சை நிறுத்துங்க. We will go to every hamlet. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தின் நிதியை நாங்கள் தொடர்றதில்லை. ஆனால் கான்ஸ்டியூஷனலி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்த நிதியிலையும் forty two percent devolution of revenue மாநிலங்களுக்கு கொடுக்கறோம். மீதி இருக்கிறதுல தான் மத்திய அரசாங்கம் ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸு, இராணுவம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு சேலரி இதையெல்லாம் கொடுக்குறோம். சரி, ரொம்ப புத்திசாலித்தனமாக என்னமோ திராவிடியன் மாடலில் ஜாதி இல்லாத சொசைட்டி கொண்டு வராங்களாம். ஜாதி இல்லாத சொசைட்டி வேணும்னா முதல்ல ஜாதியை தானே மறக்கணும். வைத்தியர் ஒரு நோயாளிக்கு லேகியம் கொடுத்துட்டு சொன்னாராம், இந்த லேகியம் சாப்பிடும் பொழுது உனக்கு குரங்கு ஞாபகம் வரக்கூடாதுன்னு. அவருக்கு மருந்து குப்பியை எடுக்கும் பொழுதெல்லாம் வைத்தியர் ஏதோ சொன்னாரேன்னு ஞாபகம் வருது, உடனே குரங்கு ஞாபகம் வந்துடுது. அதனால் மருந்து சாப்பிட முடியலை. அந்த மாதிரியா பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி தானே கேட்குறாரு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும். பார்லிமெண்ட்டில் பேசினார்ல எதிர்கட்சி தலைவர். அப்போ யார் பேரையும் குறிப்பிடல திரு அனுராக் தாக்கூர். என்னவோ கவிஞர் கனிமொழி என்ன சொன்னாங்க பதினாறுல, தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகம், அதுக்கு காரணம் டாஸ்மாக்னு. இப்போ அது ஞாபகம் இல்லை பார்த்தீங்களா? ஏன் கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் நல்ல பொருத்தம் அவங்க அப்பா பேரில் இருக்கு. ஏன்னா தமிழகத்தில் சாராயத்தை திறந்து விட்டு தமிழனை குடிக்க வைத்து குடி கெடுத்தது கருணாநிதி. இது யாராவது இல்லை சொல்ல முடியுமா? Nineteen seventy one August thirty one Karunanidhi கொண்டதானே மதுவிலக்கை ரத்து பண்ணது. அந்த மாதிரி இப்போ பார்லிமெண்ட்ல நீங்கள் தானே கேட்குறீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும். அப்போ நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் அவன் ஜாதி தெரிஞ்சிருக்கணும்ல, நீங்கள் பண்ணுறதுனால.